முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மீது கடுமையான விமர்சனத்தையும் கடும் எதிர் நிலைப்பாடுகளையும் வெளிப்படுத்தி இருந்தார் பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா அவர்கள். அவர் ஒரு கட்டத்திலே குறிப்பிடுகின்றார், துரோகம் மற்றும் அரச சொத்துக்களை துஷ்பிரயோகம் செய்ததாக குற்றச்சாட்டியதுடன் அரசியலமைப்பின்படி ராஜபக்சவுக்கு தூக்கு தண்டனை வழங்கி இருக்க வேண்டும். ராஜபக்ச என்பவர் ஒரு தூக்கு தண்டனைக்குத்தான் தகுதியானவர் இலங்கையின் அரசியலமைப்பின்படி என்று சரத் பொன்சேகா அவர்கள் கூறுகின்றார். அவர் அதனை கூறியதோடு மட்டுமல்லாது விஜயராமையில் உள்ள முன்னாள் ஜனாதிபதியின் உத்தியோகபூர்வ இல்லத்தை ஒப்படைப்பதில் தாமதம் குறித்து ராஜபக்சவின் பேச்சாளர் வெளியிட்ட அறிக்கைக்கு கருத்து தெரிவிக்கின்ற போதுதான் இந்த விடயத்தை குறிப்பிடுகின்றார். ஜனாதிபதி மாளிகை மற்றும் அலரி மாளிகையில் இருந்த பெருமதிமிக்க அரச சொத்துக்கள் சட்டவிரோதமான முறையில் தனிப்பட்ட இல்லத்துக்கு மாற்றப்பட்டதாக குற்றம் சாட்டியிருக்கிறார். ஜனாதிபதி மாளிகையில் இருந்த மிக முக்கியமான ஜனாதிபதி மாளிகைக்கு உரித்தான சொத்துக்கள் எல்லாம் மஹிந்த ராஜபக்சவின் தனிப்பட்ட இல்லத்துக்கு மாற்றப்பட்டதான ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கின்றார். அது மட்டுமல்லாது வழமையாக எல்லோரும் கூறிக்கொண்டிருக்கின்ற விடயம், பழுது பார்ப்பதற்கு ஐநூறு மில்லியன், அதே போன்ற தனிப்பட்ட பொருட்களை எதற்காக அவர் எடுத்துச் சென்றார், அரச மாளிகையில் இருந்த சொத்துக்கள் என்றெல்லாம் யார் குற்றம் சாட்டுகிறார்? சரத் பொன்சேகா குற்றம் சாட்டுகின்றார். இப்போதுதான் மிக முக்கியமான ஒரு இடத்துக்குள் நாங்கள் நகர்ந்து செல்கிறோம். அவர் குறிப்பிடுகிறார், நான் நீதித்துறையின் அமைச்சராக இருந்திருந்தால் ஜனாதிபதி மாளிகை மற்றும் அலரி மாளிகையில் இருந்த பெருமதி மிக்க பொருட்களை விஜயராகம இல்லத்துக்கு மாற்றியதற்காக ராஜபக்சவுக்கு எதிராக முதல் வழக்கை தாக்கல் செய்திருப்பேன். அவரை இருபத்தி நான்கு மணி நேரங்களுக்குள் கைது செய்வோம் அல்லது கைது செய்திருப்பேன் என்று அவர் குறிப்பிடுகின்றார். இப்போது இருக்கக்கூடிய அனுரகுமார அரசாங்கமும் என்ன கூறியது? நாங்கள் ஆட்சி அமைத்தவுடன் ஊழலில் ஈடுபட்டவர்கள், ஊழல் குற்றச்சாட்டுகளோடு தொடர்பானவர்கள், ஊழலோடு தொடர்ச்சியாக ஆட்சியை நடத்தியவர்கள் மீது அனைத்து விதமான சட்ட ரீதியான நியமங்களை மேற்படுத்தி அனைவரையும் கைது செய்வோம் என்று அனுர அரசும் ஆட்சி அமைப்பதற்கு முன்னர் தேர்தல் மேடைகளில் கூறியது. எனவே சரத் பொன்சேகாவின் கூற்றும் அப்படியான ஒரு கூற்றாகத்தான் இருக்கலாம் என்கின்ற சந்தேகம் எல்லோர் மத்தியிலும் இருக்கின்றது.